அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு தொடங்குகின்றேன். அன்பிற்கும் இறை நேசத்திற்கும் உரிய நண்பர்களே, நல்லோர்களே, தாய்மார்களே, இந்த ஆண்டு ரமலான் முபாரக் நம்மை வந்தடைந்திருக்கிறது. எனவே இது மிகப்பெரிய பாக்கியமாக நாம் கருத வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும். காரணம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ரமலான் குறுக்கிடுவது என்பது எல்லை இல்லாத நன்மைகளை வாரி குவித்துக் கொள்வதற்கான வாய்ப்பாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். எனவே அல்லாஹ் ஏராளமான நியமத்துக்களை இந்த மனித சமுதாயத்திற்கு கொடுத்திருக்கின்றான். என்று அருள்மறை குர்ஆனில் அல்லாஹ் பதிவு செய்த வசனம் மிகப்பெரிய சிந்தனைக்குரியதாக இருக்கிறது. அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய நியமத்துக்களை நீங்கள் கணக்கிட்டால் கணக்கில் அடங்காது, எண்ணி முடித்து விட முடியாது என்று அல்லாஹ் பதிவு செய்து கொடுத்திருக்கிறான். படைத்தவன் இந்த பதிவு நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பரிணாமத்தை தருகிறது, ஒரு மிகப்பெரிய சிந்தனையை தூண்டும் வசனமாக இருக்கிறது என்பதை யாரும் மறுத்து விட முடியாது. இப்ப அல்லாஹ் வழங்கிய ஏராளமான நியமத்துக்கள் இருக்கிறது. அந்த நியமத்துக்களை வரிசைப்படுத்துவதுதான் இந்த ஆண்டு ரமலானுடைய தராவிஹுடைய பயானின் நோக்கமும் எண்ணமும் எதிர்பார்ப்புகளாகும். காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹுடைய நியமத்துக்களை பெற்ற மனிதன் அதற்கான நன்றிகளை செலுத்தாமல், அதற்கான வணக்க வழிபாடுகள் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளாமல், நன்றி கெட்டவனாக அந்த நியமத்துக்களை மறந்து வாழக்கூடிய மனித சமுதாயத்திற்கு மறந்துவிடக்கூடிய மனசஞ்சலம் உடைய மனிதனுக்கு நினைவூட்டுவது என்ற அடிப்படையில் அல்லாஹ் வழங்கிய எண்ணிலடங்காத ஏராளமான நியமத்துக்களை ஒரு முப்பது நியமத்துக்களை மட்டும் நாம் தேர்வு செய்திருக்கிறோம். அவைகளை ஒவ்வொன்றாக ஒவ்வொரு நாளும் இன்ஷா அல்லாஹ் T N S J மீடியாவின் மூலமாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளவும் உங்களை உங்களிடம் இந்த செய்திகளை பதிவு செய்து கொள்ளவும் ஆசைப்படுகிறேன். அன்பிற்கினிய நண்பர்களே, நல்லவர்களே, தாய்மார்களே, அப்படி ஏராளமான நியமத்துக்களை நினைவு கூறுவது அல்லாஹ் மனிதர்கள் மீது கடமையாக்கியிருக்கின்றார். நரகவாதிகள் சாரி சொர்க்கவாதிகள் மறுமையில் சொல்லுவார்களாம், அல்லாஹ் எனக்கு நியமத்தை வழங்காவிட்டால் இந்த சொர்க்கம் எனக்கு சாத்தியம் இல்லாமல் ஆகியிருக்கும் என்று சொர்க்கவாதிகள் பேசிக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் அருள்மறையில் ஒரு வசனத்தில் நமக்கு பதிவு செய்து கொடுத்திருக்கின்ற தகவலாகும். இதன் அடிப்படையிலே நம் இந்த உலகத்தில் கிடைக்கின்ற செல்வம், செல்வாக்கு, புகழ், பணம், பதவி, அதிகாரம் இவைகள் அனைத்தும் நியாம அல்லாஹ் வழங்கிய நியாமத்துக்களாகும். அந்த நியாமத்துக்கள் என்ன, எப்படி என்ற விரிவாக்கத்தையும் விளக்கத்தையும் தெரிந்து கொண்டால்தான் இந்த உலகத்தில் நன்றி உடைய நல்ல மனிதனாக இந்த உலகத்தில் வாழ முடியும் என்பதால் இன்ஷா அல்லாஹு தாலா அல்லாஹ் நம் மீது கொடுத்திருக்கின்ற நமக்கு கொடுத்திருக்கின்ற நியாமத்துக்களை பற்றிய விரிவாக்கத்தை தினசரி பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள், இடைவிடாமல் பாருங்கள், தினமும் பாருங்கள். தினமும் ஒரு நியாமத்தை பற்றிய விளக்கம் உங்களுடைய மனதின் மையப்பகுதியில் ஆழ பதிய வைக்க நான் ஆசைப்படுகிறேன். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக என்ற இனிய துவாவோடு இன்றைய முதல் நாள், ரமலானுடைய முதல் நாள் இந்த பயானில் ரமலானே ஒரு நியாமத் என்ற தொடக்க நியாமத்தை நான் தொடங்குகின்றேன். ஆஹ் ஆல்ரெடி வந்து நான் வந்து மனிதன் மனிதனாக பிறப்பதே நியாமத் என்பதிலிருந்து ஆரம்பிக்கிறோம். தாயின் கருவறை ஒரு நியாமத், மனிதனாக பிறப்பது நியாமத், தீன் கிடைத்தது நியாமத், நபி நமக்கு நபியாக ரசூலுல்லாஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக கிடைத்தது நியாமத், அவருடைய உம்மத்திலே இப்படி வரிசையாக இருக்கிறது. ஆனால் ஆஹ் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னாக்க, ரமலான் நம்மை வந்து அடைந்து விட்டதால் ரமலானே ஒரு நியாமத் என்பதை முதல் நாள் நாம் ரமலானை பற்றி நினைவு கூற வேண்டும் என்பதற்காக வேண்டி ரமலானே ஒரு நியாமத் என்ற தலைப்பில் நாம் ஒரு பத்து நிமிடம் உங்களோடு நான் இந்த தகவலை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஒரே ஒரு தகவல், ஒரு சம்பவம் ஒட்டுமொத்த ரமலானின் சிறப்புகளை முழுமையாக பேசும் சம்பவமாக இன்ஷா அல்லாஹ் அது இருக்கக்கூடும் என்று நம்புகிறேன். தல்ஹத் இப்னு உபைதுல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு, இவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மிகச்சிறந்த நபித்தோழர்களில் ஒருவர். உஹது போர்க்களத்திலே கண்மணி நாயகத்தின் மீது எந்த அம்புகளும் பாய்ந்து விடக்கூடாது, கண்மணி நாயகத்தின் உடலில் ஒரு சிறிய காயம் கூட ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தான் ரசூலுல்லாஹிற்கு முன்னால் நின்று எதிரிகளால் வீசப்பட்ட அம்புகள் அனைத்தையும் தன் உடம்பில் தாங்கிக் கொண்டு கண்மணி நாயகத்தை காப்பாற்றிய நபித்தோழர்களில் தல்ஹத் இப்னு உபைதுல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர். இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்பதற்காக இவரின் சகோதரர் தல்ஹத் இப்னு உபைதுல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தூணிலே கட்டி வைத்து அடித்தார்கள். ஆனாலும் ஈமானின் வலிமை, அதனுடைய டேஸ்ட், ருசி இவரை ஒரு காலத்திலும் சறுக்க செய்யாமல் செருக்குடன் சொன்னார், இஸ்லாம் எனது உயிர் நாடி, அதை ஒரு காலத்திலும் விட்டுக் கொடுக்க முடியாது. நீ தூணில் வைத்து கட்டி வைத்து அடித்தாலும், சிறையிலே தள்ளினாலும், சித்திரவதைகளை செய்தாலும், சிலுவையில் அறைந்தாலும் ஒரு காலத்திலும் இஸ்லாம் எனும் இனிய மார்க்கத்தை நான் விட்டுவிட முடியாது என்று துணிவாய், தெளிவாய், அழுத்தமாய், அழகாய், ஆர்ப்பாட்டம் இல்லாமல் சொந்த சகோதரரிடம் சவாலாக விட்டு கண்மணி நாயகத்திடம் வந்து சேர்ந்தவர்கள் தான் தல்ஹத் இப்னு உபைதுல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்கிறது. நோக்கம் அதுவல்ல, தலைப்பும் அதுவல்ல. ரமலான் எப்படி சிறப்பானது எல்லாவற்றையும் விட என்பதை நாம் தெரிந்து கொண்டால்தான் ரமலான் உடைய பகலும் இரவும் பிரயோஜனமானதாக, நன்மைக்குரியதாக நம்மால் மாற்றிக்கொள்ள முடியும் அல்லவா? அதான உண்மை. இப்ப நம்ம அதை பற்றி பார்க்கலாம். அந்த தல்ஹத் இப்னு உபைதுல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் தம் தோழர்களிடம் ஒரு கனவை சொல்லுகிறார்கள். நான் ஒரு கனவு கண்டேன். இந்த கனவு காணுவது இருக்கிறதல்ல, இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய வகிங்க, வகி மாதிரி நமக்கு அல்லாஹ் முன்னெச்சரிக்கையாக தரக்கூடிய தகவல் தான் கனவு. சாதாரணமாக கனவுகளை நாம் கண்டு அப்படியே மறந்துடுறோம். கனவு கண்ட உடனே நல்ல கனவாக இருந்தால் கனவை மனனம் செய்யுங்கள். மனனம் செய்து உங்களுக்கு யார் ரொம்ப விருப்பமானவர்களோ அவர்கள் சொல்லி கனவுக்கான விளக்கத்தை கேட்டு பெறுங்கள். ஏனென்றால் அதன் மூலம் அல்லாஹ் இந்த மனித சமுதாயத்திற்கு ஏராளமான தகவல்களை கனவின் மூலமாக தருகிறான். சகாபாக்கள் எங்களுக்கு கனவு வராதா ஏங்கி தவித்த பல சகாபாக்கள் இருந்தார்கள். அப்படி கனவு வந்தால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். அப்படி ஒரு நாள் கனவு கண்டார்கள். தல்ஹத் இப்னு உபைதுல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு, நான் ஒரு கனவு கண்டேன். தம் தோழர்களோடு பேசுகிறார்கள். என்ன கனவு அப்படின்னா, நான் சொர்க்கத்தில் ஒரு வாசலில் நின்று கொண்டிருக்கிறேன். தல்ஹத் இப்னு உபைதுல்லாஹ், புரியுதுங்களா உங்களுக்கு? அவங்க நிற்கிறாங்க. நான் சொர்க்கத்தின் வாசல் வாசலில் நின்று கொண்டிருக்கிறேன். என்னோடு இன்னும் இரண்டு தோழர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த தோழர்கள் நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். அந்த இருவரும் இணை பிரியாத நண்பர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்கள். ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் இஸ்லாத்திற்கு வந்தார். இரண்டு பேரும் ஒன்றோடு ஒன் ஒருவரோடு ஒருவர் பின்னி பிணைந்த நட்போடு வாழ்ந்தார்கள். ஒருவரை விட்டு இன்னொருவர் இருக்க மாட்டார் என்று சொல்லும் அளவிற்கு இணை பிரியாத நண்பர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்த அவர்கள் ஒருவர் போர்க்களத்தில் உயிர் விட்டு ஷஹீதாகி மரணிக்கிறார். இன்னொருவர் ஓராண்டு கழித்து சாதாரணமாக மரணிக்கிறார். இந்த ரெண்டு பேரும் சொர்க்கத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கிறார்கள். நானும் அந்த வாசலில் நிற்க, ஆக மூன்று பேருமாக நின்று கொண்டிருக்கிறோம். கனவில் தான் கண்ட கனவை தோழர்களிடம் சொல்கிறார்கள். உள்ளிருந்து, சொர்க்கத்தில் உள்ளிருந்து ஒரு மலக்கு வருகிறார். வந்து ஷஹீதானாரே அவரை விட்டுட்டு சாதாரணமாக மரணித்தாரே அவரை சொர்க்கத்துக்கு முதல்ல அழைச்சிட்டு போறார். போயிட்டு திரும்ப வந்து இரண்டாவதாக ஷஹீதானவரை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்கிறார். திரும்ப உள்ளிருந்து அந்த மலக்கு வந்து என்னை பார்த்து சொல்கிறார், உங்களுக்கு வந்து நேரம் வரவில்லை, நீங்க போங்கன்றாங்க. நான் விழித்துக் கொண்டேன், இதுதான் என் கனவு கண்டேன் என்கிறார்கள். சகாபாக்கள் எல்லோருக்கும் ஆச்சரியம். என்ன ஆச்சரியம் தெரியுமா? ஷஹீதானவரின் அந்தஸ்து என்ன தெரியுமா? உலகத்திலேயே ஷஹீதானவருக்கு நிகராக சொர்க்கத்தில் தலை சிறந்த உயர்ந்த மனிதர் எவரும் இல்லை.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், யார் அல்லாஹ்வுடைய பாதையில் கொலை செய்யப்படுகிறாரோ, அல்லாஹ்விற்காக வேண்டி உயிர் விடுகிறாரோ, அவரின் இரத்த துளி அவரின் உடலில் இருந்து பூமியில் விழுவதற்கு முன்னால் எந்த நிபந்தனையும் இல்லாமல் அவரின் அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படும். அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படும். ஷஹீதுக்கு அவ்வளவு பெரிய அந்தஸ்து. எனவேதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், யா அல்லாஹ் எனக்கு ஷஹீதான மரணத்தை கொடு என்று கேட்டார்கள். அதுவும் மதீனாவிலேயே வேண்டும், நாயகம் வாழ்ந்த மதீனத்து மண்ணுக்குள்ளேயே வேண்டும், சாதாரண மரணமாக இருக்கக்கூடாது, ஷஹீதுடைய மரணம் வேண்டும் என்று கேட்டார்கள். காரணம் என்ன தெரியுமா? பல சஹாபாக்கள், பல இறை பல இறைநேசர்கள், பல சாலிகினாரவர்கள், பல நல்லவர்கள், நாதாக்கள், மேதைகள், மேதாவிகள் எல்லாம், அல்லாஹை முழுமையாக அறிந்த மனிதர்கள் எல்லாம் சாதாரண மரணத்தை விரும்ப மாட்டார்கள், ஷஹீதுடைய மரணத்தை தான் விரும்புவார்கள். காரணம், அல்லாஹ்விடம் அந்த மரணத்திற்கு ஒரு மிகப்பெரிய வலிமை இருக்கிறது, கண்ணியம் இருக்கிறது, மரியாதை இருக்கிறது. அவர் முதலில் சொர்க்கத்திற்கு செல்வார், அவர் உயர்ந்த தரத்திலும் தரஜாத்திலும் இருப்பார். அதனால மரணத்துல மரணமாகவே ஆகணும், ஷஹீதாகணும் அப்படின்னு விரும்புவார்கள். இப்ப உங்களுக்கும் அப்படித்தான் ஆசை, எனக்கும் அப்படித்தான் ஆசை. அல்லாஹ் யாருக்கு அதை நசீபாக்குவானோ இல்லையோ, உங்களுக்கும் எமக்கும் அதை நசீபாக்குவானாக என்ற இனிய துவாவை இந்த இடத்தில் நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். Right, okay. சகாபாக்கள் இது கேட்ட உடனே சகாபாக்கள் ஆச்சரியம், அது எப்படி ஷஹீதானவர் அல்லவா முதலில் சொர்க்கத்திற்கு அவர் அழைத்து சென்றிருக்க முடியும் வேண்டும், இது எப்படி, இது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. சகாபாக்கள் ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கிறாங்க. அடுத்த நாள் கண்மணி நாயகத்தின் காதுக்கு இந்த தகவல் வருகிறது. சகாபாக்கள்லாம் ரசூலா கேட்கிறாங்க, உங்களுக்கு வந்து ஆச்சரியமா இருக்கா? ஆமா நாயகம், ஆச்சரியமா இருக்கு. என்ன ஆச்சரியம்? ஷஹீதானவர் தானே முதல்ல கூட்டு போயிருக்கணும். ஒரு வருஷம் கழிச்சு சாதாரணமாக மரணித்த அவரை முதல்ல சொர்க்கத்துக்கு கூட்டு போனாங்களே, எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கு என்று சொல்லி வந்து ரசூலா சொன்னாங்க. இது என்ன ஆச்சரியம் இருக்கிறது? இது என்ன ஆச்சரியம் இருக்கிறது? அலைஸ கத் மக்கஸ ஹாதா பஅத ஹுசனா, அவர் ஷஹீதான பிறகு இரண்டாவது சாதாரணமாக மரணித்த அவன் தோழர், அவர் ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா வாழ்ந்திருக்காருல்ல, அதிகமா ஒரு வருஷம் வாழ்ந்திருக்காருல்ல. ஆமாம். காலு பலா, ஆமா, ஒரு வருஷம் அதிகம் வாழ்ந்திருக்காரு. கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஅதரக ரமலான ஃபஸாம, அவர் அந்த வருஷத்தில் ஒரு ரமலான் அவருக்கு கிடைச்சிருக்குமில்ல. ஆமா. நோன்பு வச்சிருப்பார்ல. ஆமா, நோன்பு வைத்திருப்பார்.
இப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பற்றி ஒவ்வொரு கேள்விகளாக கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். சஹாபாக்கள் ஆமாம் என்கிறார்கள். சொல்லிவிட்டு கடைசியாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஃபமா பைனஹுமா அபஅது மிம்மா பைனஸ் ஸமாஇ வல் அர்த்.
அவர் ஓராண்டு அதிகம் வாழ்ந்த பொழுது அவர் செய்த அந்த வணக்கம் இருக்கிறது அல்லவா, ஒரு ரமலான் கிடைத்திருக்கிறது அல்லவா, அந்த ரமலானில் அவர் வணங்கியிருக்கிறார் அல்லவா, அவைகள் அனைத்தும் வானத்திற்கும் பூமிக்கும் இடையான அளவிற்கு மிக பிரம்மாண்டமானது என்று சொன்னார்கள். அப்போ ஒரு மனிதனுக்கு ஒரு ரமலான் கிடைப்பது ஒரு ஷஹீதை விஞ்சி நிற்கும் அளவிற்கு, ஒரு ஷஹீதை மிஞ்சி நிற்கும் அளவிற்கு நன்மைகளை வாரி கொடுக்கிறது என்று சொன்னால் அந்த ரமலானை சாதாரணமாக நினைக்கலாமா? ஏனைய மாதங்களை போன்று ரமலானை நாம் கழிக்கலாமா? ரமலான் இரவுகளும் பகல்களும் வேறு வேறு மாதங்களை போன்று வந்து செல்லும் ஒரு விருந்தாளியை போன்று சாதாரணமானவைகளாக கழிந்து செல்லலாமா? அதை நாம் கடந்து செல்லலாமா என்ற கேள்விகள் இங்கே இருக்கிறது பெரியோர்களே. ஆக மொத்தத்தில் ஷாபானில் ஒரு நோன்பு வைப்பதற்கும் ரமலானில் வைப்பதற்கும், ஷாபானில் குர்ஆன் ஓதுவதற்கும் ரமலானில் குர்ஆன் ஓதுவதற்கும், ஷாபானில் ஜக்காத்து கொடுப்பதற்கும் ரமலானில் ஜக்காத்து கொடுப்பதற்கும், ஷாபானில் தொழுவதற்கும் ரமலானில் தொழுவதற்கும், ஷாபானில் திக்ர் செய்வதற்கும் ரமலானில் திக்ர் செய்வதற்கும், ஷாபானில் நேர்மையாக இருப்பதற்கும் ரமலானில் நேர்மையாக இருப்பதற்கும், ஷாபான் இப்படி எதுவெல்லாம் அல்லாஹுவிற்கு விருப்பமான அமல்களோ இவைகள் அனைத்தையும் ரமலான் அல்லாத காலங்களில் செய்வதை விட ரமலானில் செய்தால் எழுநூறு அல்லது எழுபது மடங்கு அதிகம் நன்மை தரக்கூடிய வலிமை வாய்ந்த ரமலான் என் வாழ்க்கையில் வந்திருப்பதே மிக பாக்கியமாகும். பெரிய நியமத் நமக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய நியமத்துக்களில் முதலாவது நியமத்தாக ரமலானே நம்மை வந்தடைந்திருக்கிறது. ஆக இந்த நியமத்தை ஒரு காலத்திலும் என்ன செய்ய முடியாது, வீணடித்து விட முடியாது. ரமலானுடைய இரவையும் அனைத்து பகல்களையும் உயிரோட்டம் உள்ளதாக ஆக்க வேண்டும். இவைகளை ஏனைய மாதங்களை போன்றே நினைத்து கணித்து கழித்து விடக்கூடாது என்ற அடிப்படையிலே நேம அல்லாஹ் நேமத்துக்களை நினைவு கூர்வோம். ரமலானே ஒரு நேமத் என்ற அடிப்படையிலே இந்த நேமத்தை பற்றி அல்லாஹ்விடம் கேள்வி உண்டு. அந்த கேள்விக்கான பதில் சரியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ரமலான் மிகச்சரியாக பயன்படுத்தக்கூடிய மூமின்களாக, வீணடிக்கும் மூமின்களாக அல்லாமல் மிகச்சரியாக பயன்படுத்தும் மூமின்களாக நாம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கல் புரிய வேண்டும் என்ற இனிய துவாவோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.